கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு இரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க உங்களை குறிச்சு உங்களோட மதிப்பு என்ன பண்ணல உங்களுக்கு தெரியல, நீங்க யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், நீங்க மலையின் மேல் இருக்கிற பட்டணத்தை போல நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். மலையின் மேல் ஒரு பட்டணம் இருக்கு. இப்ப மலை மேல வந்து ஒரு ஊர் இருக்கு அப்படின்னா அந்த ஊர் என்ன அப்படி எல்லாரும் பார்க்கும்படி இருக்கும். மலை மேல ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்துடைய கண்களுக்கும் தெரியும். அப்படிதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களை குறித்த மதிப்பு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணத்தை போல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. இனிமே நீங்க பண்ண ஜெபத்துக்கு, நீங்க பட்ட பிரயாசத்துக்கு, நீங்க பண்ண உபவாசத்துக்கு எல்லாத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுக்கும்படிக்கு ஆண்டவர் இன்றைக்கு உங்களை நினைத்திருக்கிறார். உங்களை மலை மேல் இருக்கிற பட்டணமாக ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை உயர்த்த அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று உம்முடைய ஜனங்களை பார்த்து நீர் சொல்லுகிறீர் ஆண்டவரே. அப்பா, அது அவர்களுடைய கண்கள் காண, ஆண்டவரே இருதயம் உணர, மற்றவர்கள் பார்த்து பிரமிக்கத்தக்க ஆச்சரியமான அதிசயமான அற்புதங்களை கர்த்தருடைய வாழ்க்கையில நீர் செய்து தகப்பனே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் மகிழ்ச்சியை கட்டளையிட வேண்டுமாய் இந்த வாக்குத்தத்தம் அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படிக்கு ஆண்டவரே நீர் அனுகிரகம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் சாமி. இதுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா வல்லமைகளை கர்த்தர் முறியடித்து நீர் சொன்னபடியே தகப்பனே பிள்ளைகளை ஆண்டவரே உலகத்துக்கு வெளிச்சமாகவும் மலையின் மேல் இருக்கிற பட்டணமாகவும் கர்த்தருடைய ஆவியானவர் நீர் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்று சொல்லி இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை குறித்து நினைத்திருக்கிறபடி அவர் உங்களுக்கு உலகத்துக்கு நீங்கள் வெளிச்சமாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.